மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுது, தேவதூதன் சொல்லுகிறான், அவர் இங்கே இல்லை.
அவர் அவர் இங்கே.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்து பாருங்கள்.
வந்து பாருங்கள். இன்று மூன்று காரியங்களை பார்க்க போறோம். அவர் இங்கே இல்லை. ரெண்டு, சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
உயிர்த்தெழுந்தார்.
மூன்று, வந்து பாருங்கள். முதல் காரியம் என்னது?
அவர் இங்கே இல்லை.
இரண்டாவது காரியம் என்னது?
தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாவது காரியம் என்னது?
வந்து பாருங்கள்.
மூன்று காரியங்கள் என்று பார்க்க போறோம். ஹல்லேலூயா. இந்த உயிர்த்தெழுதல் மிக முக்கியமானது. நாம சிலுவை முக்கியம். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதம் வருவது சிலுவை.
ஆமென்.
சிலுவையில் இருந்தா ஆசீர்வாதம் வருகிறது. ஆனா அதே போல அதை காட்டிலும் ஒரு படி மேல உயிர்த்தெழுதல். ஹல்லேலூயா.
ஆமென்.
சிலுவை என்னது? எனக்காக கிரயம் செலுத்தப்பட்டது.
ஆமென்.
ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுது, கிரயத்துக்காக நீங்கள் கொல்லப்பட்டீர்கள்.
கொல்லப்பட்டீர்கள்.
You are bought at a price. ஐயா, நீங்க போட்டுக்க வாட்சுக்கு ஒரு பிரைஸ் இருக்கா? நீங்க போட்டுக்க ஷர்ட்டுக்கு ஒரு பிரைஸ் இருக்கா? நீங்க வர்ற மோட்டார் பைக் ஒரு பிரைஸ் இருக்கா? நீங்க பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரு பிரைஸ் இருக்கு. நீங்க பரலோகத்துக்கு போறதுக்கு விலை இருக்கு. அந்த விலை என்னது? அந்த விலை என்னது?
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
விலை என்னது?
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம்.
ஆமென்.
Cross indicates the price at which I have been redeemed. அப்ப உயிர்த்தெழுதல் என்னது? உயிர்த்தெழுதல் என்னது? உயிர்த்தெழுதல் என்னது?
நம்மளை மீ
ரோமர் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவர் உயிர்த்தெழுந்ததினால் அவர் தேவனுடைய குமார் என்று ரூபிக்கப்பட்டார்.
மாம்ச உயிர் தெழுந்தது நம். ஆமென்.
Proof, evidence, declaration. Cricket match பார்க்கிறோம். எத்தனை பேர் கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறீங்க? எல்லாம் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணுங்க. எப்படி பைபிளை பார்க்கிறோமோ அதே மாதிரி கிரிக்கெட் மேட்சும் பார்க்கணும். அதுல நிறைய ரகசியங்களா இருக்குது. ஓடுற ரன் எடுக்க ஓடுறாரு, எதிர்பார்த்து டகால் ஸ்டம்ப் அடிச்சுட்டாரு, ரன் அவுட் ஆக்கிறாரு. ரன் அவுட் ஆனா என்ன பண்ணுவாங்க? அப்படியே நிப்பாங்க. எதுக்கு? அம்பையர் சொல்லணும் அவுட்.
அவுட்டன்.
இயேசு சிலுவையில வெற்றி சிறந்தார். ஆனா பிதா சொன்னார், இவர் என் நேசகுமாரன்.
நேசகுமாரன்.
அதான் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுது, இவர் உயிர்த்தெழுந்ததினால், because he rose from the dead, it was declared that he is a son of God.
ம- மரித்தோரில் பலமாயிரு.
Hallelujah.
Amen.
Hallelujah. நானும் மனைவியும் ஆண்டவருக்கு வந்த புதுசுல ஊழியம் செய்யணும் தீர்மானிச்சோம். எங்களை எக்யூப் பண்ணிக்கிறதுக்கு டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் நடத்துகிற பவர் மினிஸ்ட்ரிக்கு போனோம். ஒரு பத்து நாள் கேம்ப். அதுல டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் சொல்லி கொடுத்த ஒரு முக்கியமான விஷயம்னா, நீங்க எங்கெல்லாம் சிலுவையை பற்றி சொல்றீங்களோ, நீங்க எப்பெல்லாம் சிலுவை பற்றி சொல்றீங்களோ அப்பெல்லாம் சொல்லுங்க, அவர் உயிர் தெழுந்தாருன்னு சொல்லுங்க.
உயிர்த்தெழுந்தார். ஆமென்.
ஹalleluya, hallelujah.
Hallelujah. Hallelujah.
God is glorified.
Amen.
Hallelujah.
Hallelujah.
வேதத்துல பார்க்கிறோம், பல காலகட்டங்கள்ல பிதா சொல்றாரு, இவர் என் நேசகுமாரன், இவர் மீது பிரியமா இருக்கிறேன். He declared. ஆனா இந்த காலகட்டத்துல சிலுவையிலிருந்து உயிர் தெழுந்த போது சொன்னாரு, வார்த்தையில சொல்ல செயல்ல சொன்னார். ஹalleluya.
Amen. Hallelujah.
இவர் என் நேசகுமாரன். எல்லாம் முடிந்தது சொன்னோம்ல, அதுக்கு அத்தாட்சி, அதுக்கு முத்திரை உயிர் தெழுதல். ஹalleluya. என்னுடைய ஆண்டவர் உயிர் தெழுந்தவர்.
Amen.
Hallelujah. My God is a living God. Hallelujah.
Hallelujah.
உயிர் தெழுந்தவர். மரணம் அவரை கட்டி காக்க முடியவில்லை. ஹalleluya.
Amen.
மரணத்தினால் கட்டப்படக்கூடாது இருந்தது. It was impossible for death to hold him. Impossible. Impossible.
Amen.
Hallelujah.
Hallelujah.
ஒரு நல்ல வாலிபன், திறமையான வாலிபன், மலை தேசத்துல வாழ்ற மனுஷன் மரம் வெட்டுறதுக்காக போறான். ஐயா, என்னை மரம் வெட்டுற வேலையில வைங்கயா, நான் பலன் இருக்கு எனக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னா. ஒரு சொல்றாரு, போய் வெட்டுப்பா அப்படின்னா, நீ இன்னைக்கு முழுசு வெட்டிட்டு வான்னாரு. ஒரே நாள் நாலு மரத்தை வெட்டிட்டு வந்தான். பொதுவா எல்லாம் ஒரு மரத்தை வெட்டுவாங்க. இவர் சொன்னாரு, முதலாளி சொன்னாரு, எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய் சம்பளம் தருவேன், உனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன். ரெண்டாவது நாள் வெட்டு வெட்டு வெட்டினாரு, மூணு மரத்தை வெட்டினாரு. மூணாவது வெட்டு வெட்டு வெட்டினாரு, ரெண்டு மரத்தை வெட்டினாரு. நாலாவது நாள் மரமே வெட்டலை. முதலாளியிட்ட போறாரு, ஐயா சம்பளம் கொடுங்கய்யா. ஏன்பா முதல் நாள் நாலு வெட்டின, அடுத்த நாள் இப்படி பண்ண, அப்புறம் இப்படி பண்ண, இன்னைக்கு ஒண்ணுமே வெட்டலைன்னு சொல்றியப்பா, ஏன்பா? ஐயா முழு முயற்சி எடுத்தேன், முழு பலனை யூஸ் பண்ணேன், எனக்குள்ள அறிவெல்லாம் யூஸ் பண்ணேன். ஏன் அப்புறம் என்னாச்சு?
உன் கோடாலிய சாணம் தீட்டினியா? இல்ல, நேரமே இல்லை, நான் உழைப்புலே இருந்துட்டேன் நான். அட பாவி, சாணம் தீட்டிக்கிட்டே இருக்கணும். உன் சரீர பலன் பத்தாது, உன் அறிவு கூர்மை பத்தாது. நீ உன்னுடைய கோடாலிக்கு சாணம் தீட்டி அதை கூர்மையா வைக்கணும். நாம இன்னைக்கு சந்தோஷம் வேணும், வெற்றி வேணும், ஆரோக்கியம் வேணும், பரிசுத்தம் வேணும். பெரிய பட்டியலுக்கு ஓடிட்டே இருக்கும், நேரம் இல்லை. பைபிள அஞ்சு சாப்டர் வாசா நல்லது பாஸ்டர் சொன்னாரு. சாணம் தீட்டணும். வானத்திலும் பூமியில் எனக்கு சகல அதிகாரம் இருக்கிறது.
ஆமென்.
இதுல சாணம் தீட்டணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் காலையில் சொல்லி பாருங்க, என்னுடைய ஆண்டவர் உயிர் தெழுந்தவர், என்னுடைய ஆண்டவர் மரணத்தினால் கட்டப்படக்கூடாதுன்றது.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
He rose from the dead.
Amen.
Praise God. சாணம் தீட்டுறீங்க உங்களை. ஹல்லேலூயா. முதல் பாயிண்ட் என்ன தெரியுங்க? அவர் அவர் அங்கே இல்லை.
இங்கே இல்லை.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ரெண்டாவது என்ன சொன்னோம்?
தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் சொன்னபடியே, அவர் சொன்னபடியே உயிர் தெழுந்தார்.
உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்தார்.
இயேசுவை கேட்டாங்க பரிசேயர் யூதர்லாம், நீர் தேவகுமாரனா? பல காலகட்டங்களில் கேட்டாங்க. அதுல ஆண்டவர் கொடுத்த ஒரு பதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள். இந்த ஆலயத்தை, எருசலேம் பட்டணத்துல பிரம்மாண்டமான ஆலயம், நூத்தி ஐம்பது அடி உயரமான ஆலயம். அதுல உள்ள ஒவ்வொரு கல்லும் இப்ப இல்ல இல்ல அதுல உள்ள காம்பவுண்ட் வால், ரீட்டைனிங் வால் சொல்றாங்க. ஒரு கல்லு நாற்பது அடி நீளம், பதினஞ்சு அடி அகலம், ஒன்று அடி திக்னஸ். ஒரு கல்லு சுமார் அறுநூறு டன்னு. சாதாரண ஜேசிபி தூக்க முடியாது. இந்த கல்லுனால பிரமாதமா ஜொலிக்குது. அந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம், அந்த ஜனத்துக்கெல்லாம் தேவாலயம் தான் முக்கியம். வெளியூர் போனா கூட தேவாலயத்தை நோக்கி ஜெயிப்பாங்க. ஆண்டவர் சொல்ற இயேசு சொல்றாரு, இந்த ஆலயத்தை இடி, மூன்று நாளைக்குள்ள நான் எழுப்புவே.
வேதம் தொடர்ந்து அந்த பகுதியில் சொல்லுது, தெளிவாய் சொல்லுது. இவர் தன்னுடைய சரீரத்தை சொன்னார், தன்னுடைய உயிர்த்தெழுதலை சொன்னார். யாருக்கு சந்தேகம் வரக்கூடாது. செங்கலை சொன்னாரு, மார்பிளை சொன்னாரு, இரும்பை சொன்னாரு, தங்கத்தை சொன்னாரு. தன்னுடைய சரீரம் ஆகிய ஆலயத்தை நீ இடி, மூன்று நாட்கள் நான் உயிர்த்தெழுவேன்.
ஆகிய ஆலயத்தை குறித்து. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
தொடர்ந்து புதிய ஏற்பாடு வாசி பாருங்க. மத்தேயு பதினாறு இருபத்தி ஒன்னு, மாற்கு எட்டு முப்பத்தி ஒன்னு, லூக்கா ஒன்பது இருபத்தி ரெண்டு. எல்லா நாலு சுவிசேஷத்திலையும் இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்லுறாரு, நான் மரணத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகிறது, மரிப்பேன், ஆனால் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன்.
ஆமென்.
He declared. He declared. அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
Resurrection is not accidental. சொன்னபடியே. பழைய ஏற்பாடுல இருந்து ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். சங்கீதம் பதினாறு பத்து பாருங்க. தாவீது எழுநூறு வருஷம் முன்பாக தெளிவா சொல்லிட்டான், என்னுடைய நேசர் மேசியாவுடைய ஆத்மா அழிவடையாது, சரீரம் அழுகி போகாது. யாருக்கும் புரியல அன்னைக்கு. நேருக்கு நேரம் இயேசுக்கு சொல்லும் போது யாருக்கும் புரியல. ஆனா சொன்னபடியே உயிர் தெழுந்தார். ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு எனக்கும் என்ன அது அர்த்தம் உண்டாக்குது? இந்த வேதத்துல சொல்லப்பட்ட அனைத்தும் சொன்னபடியே நடக்கும். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் வந்துச்சு. ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினஞ்சு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை.
சொன்னதை செய்யும் அளவு. ஆமென்.
டாக்டர்கள் கைவிட்டாங்க, ஆனா வார்த்தை சொன்னபடியே நிறைவேறியது.
ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உயிர்த்தெழுதல் இல்லைன்னா it's a black book. உயிர்த்தெழுதல் இருக்கிறதுனால இது ஜீவ புஸ்தகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
உங்க கையில் இருக்க என்னது? ஜீவ புஸ்தகம். இதுல சொன்னப்பட்ட ஒவ்வொன்றும் சொன்னபடியே நடக்கும். என்னுடைய ஆண்டவர், உங்களுடைய ஆண்டவர் is a faithful God, உண்மை உள்ள தேவன். ஹல்லேலூயா.
ஹalleluya.
உங்களுடைய எதிர்காலம் இதுல இருக்கு.
ஆமென் சொல்றீங்களா?
ஆமென்.
Praise God. சொன்னபடியே நடக்கும். சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்கும். வேதம் சொல்லுது, சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்கும்.
ஆமென்.
இன்னைக்கு என் கண்ணுக்கு உங்க கண்ணுக்கு ஏதோ ஒண்ணு நடக்குது. Something unpalatable is happening. Something unexpected is happening. ஆனா சகலத்தையும் நன்மையாக மாற்றுவேன் ஆண்டவர் சொல்றார்.
ஆமென்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தி மூணு. யூதர்களும் பிரதான ஆசாரியரும் பிலாத்திடம் சொல்றாங்க, பிலாத்து ராஜாவே கவனமா இருங்க, இந்த இயேசு கிறிஸ்து சொன்னாரு. என்ன சொன்னாரு?
மூன்று நாளைக்கு பின் எழுந்திருப்பேன்.
மூன்று நாளைக்கு நான் உயிர் தெழுவேன்னு சொன்னாரு. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியும். ஆனா என்ன நினைச்சாங்க? வேதம் சொல்லுது, தேவகுமாரன் சொல்றாரு, ஆனா இது நடக்க கூடாது. பிலாத்து ராஜாவே இந்த கல்லறைக்கு முத்திரை போடணும். பிலாத்து ராஜாவே இந்த கல்லறை சுற்றில் பெரிய பட்டாளத்தை நிப்பாட்டணும். மூன்றாம் நாள் இயேசு உயிர் தெழுந்தார்.
ஆமென்.
தேவதூதன் கல்லறையை திறந்தான். கல்லறை கல்லு திறக்க போட்டு வெளியே நிப்பாட்டி வச்சிருக்குது. இப்ப ஓடுறாங்க போய் போர்ச்சேவர், ஐயா அவர் போய்விட்டார், அவர் அங்கே இல்லை. உடனே என்ன பண்ணாங்க? இந்த ஆட்க யூதர்களும் பரிசேயர்களும் இந்த பிரதான ஆசாரியர் போய் யூதர் போய் பிலாத்திட்ட சொல்றாங்க, ஐயா அங்க காணாம போயிட்டாரு. என்ன சொல்றாங்க? உண்மையை ஒத்துக்கொள்றாங்க. ஹalleluya, அவர் அங்கே இல்லை. ஹalleluya. சொன்னபடியே நடக்கும் பிரதர், சொன்னபடியே நடக்கும் சிஸ்டர்.
ஆமென்.
ஒவ்வொரு வார்த்தையும், இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவ வார்த்தை. ஆமென்.
ஆமென்.
சொன்னபடியே நடக்கும். ஆமென். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனம். சமாரியா பட்டணத்துல பயங்கரமான பஞ்சம், பற்றாக்குறை. அதை விவரித்து சொல்றதுக்கு நான் கூச்சப்படுறேன். அவ்வளோ தூரத்துக்கு பஞ்சம், பட்டினி இல்லாம குறைவு, தரித்திரம், வறட்சி. அப்ப எலிஷா தேவனுடைய மனுஷன் சொல்றான், நாளைக்கு ஒரு மரக்கால் கோதுமை ஒரு காசு, நாளைக்கு ரெண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு காசு. அந்த சொல்லும் போது அரண்மனையில ராஜாவோட பக்கத்துல இருக்க ஒரு மனுஷன் சொன்னா, இது நடக்குமா? நடக்காது.
ஆண்டவர் வானத்துல கதவெல்லாம் திறந்து ஃப்ளட் கேட்ஸ், நம்ம வைகை டேம்ல தண்ணி இருக்கும்போது தண்ணி இருக்கும்போது திறந்து விட்டா இப்படி ஒரு தண்ணி, அப்படி பரலோகத்தை திறந்தா கூட இங்க இவ்வளோ பெரிய பஞ்சம், வறட்சி, இவ்வளோ பெரிய தேவை, ஏழ்மை, இதையெல்லாம் சமாளிக்க முடியுமா?
இப்படி நடக்குமா?
பத்தவே பத்தாது, நடக்கவே நடக்காது. எது நடக்கா சொல்றா? கர்த்தருடைய வார்த்தை நடக்காது. எலிஷா அந்த வசனத்தை முதல் ரெண்டு வசனத்தை பார்க்கிறோம். வார்த்தை சொல்லுது நடக்கும்ட்டு. நீ விசுவாசித்தா அதனுடைய பலனை புசிப்பா.
நட ஆமென்.
நீ விசுவாசிக்கலைன்னா நீ பார்ப்ப, ஆனா புசிக்க மாட்ட.
அதை ஆமென்.
என்ன நடக்குது, ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கர்த்தருடைய வார்த்தை சொன்னபடியே நடக்கும்.
ஆமென்.
அது மட்டும் எங்களுக்கு தெரியும். சொன்னபடியே நடந்தது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
அடுத்த நாள் சொன்னப்பட்டபடியே ஒரு மரக்கால் கோதுமை ஒரு காசு, ரெண்டு மரக்கால் வாட்கோதுமை ஒரு காசு.
ஒரு காசு.
இப்ப ராஜா தன்னுடைய முக்கியமான ஆள் அனுப்பிச்சுடுறா, அதே ஆள் அனுப்பிச்சுடுறா, போய் பாருப்பா. வர்றான். வந்தா ஜனங்க கொண்டாடுறாங்க, குதிக்கிறாங்க. குதிக்கிற குதியில இவனை போட்டு மிதிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுறாங்க. ஹல்லேலூயா. பார்த்தா ஐயா அவர் சொன்னாரே, தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டுச்சு, தேவனுடைய வார்த்தை நிறைவேறிச்சு கண்டா. ஆனா அந்த கோதுமை சாப்பிடல அவன். ஹல்லேலூயா.
ஆமென்.
அவன் என்னத்தை புசித்தான்? பட்டினியை புசித்தான். ஹல்லேலூயா. என்னத்தை புசித்தான்? தரித்திரத்தை புசித்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க சொல்றீங்கன்னா இந்த வார்த்தை சொல்லப்பட்ட அனைத்து வாழ்க்கை நடக்கும் சொல்லுங்க. இதை காண்பீர்கள், இதனுடைய பலனை புசிப்பீர்கள்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Praise God. அடுத்த பாயிண்ட் என்ன? மூணாவது பாயிண்ட் என்னமா? மூணாவது பாயிண்ட்
வந்து பாருங்கள்.
மூணாவது பாயிண்ட் என்னது?
வந்து பாருங்கள்.
முதல் பாயிண்ட் என்னது?
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
ரெண்டாவது பாயிண்ட், மூணாவது பாயிண்ட் பிரமாதம்.
வந்து பாருங்கள்.
ஹல்லேலூயா. Praise God. வந்து பாருங்கள். கல்லறை திறக்கப்பட்டது எதுக்காக? இயேசு கிறிஸ்து வெளியே போவதுக்கா? அவர் போயிட்டார். போன பிறகு நீங்க உள்ளுக்கு போய் பாருங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வந்து பாருங்கன்றது ஒரு அழைப்பு. அழைப்பா இல்லையா?
ஆமென்.
வருக வருக.
வாங்க.
இது ஒரு சவால்.
இது ஒரு சவால். இன்னைக்கு யாரோ சொல்றீங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டிருக்கேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஈஸ்டர் அன்னைக்கு விருந்து சாப்பிட்ருக்கேன், சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோயிலுக்கு போயிருக்கேன், நான் கேட்டிருக்கேன். இது காது லெவல், ஹியரிங் லெவல். சில பேர் எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு, இது மைண்ட் லெவல். என் வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறேன். ஹalleluya. இது எக்ஸ்பீரியன்ஸ் லெவல், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு தெரியும் மைண்ட் லெவல்ல கடகட வசனம் ஒப்பிச்சிருவேன் நான். Upgrade life experience. ஹalleluya. ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி கோழி பண்ணை வச்சிருந்தார். பண்ணைக்கு நடுவுல உயரமான மரம், அதுல ஒரு கழுகும் கூடு கட்டி இருந்துச்சு. காத்து வேகமா அடிக்குது, கழுகு குஞ்சு போத்து கீழே கோழி மத்தியில விழுந்துருது. கோழி குஞ்சு மத்தியில, அதுவும் கோழி குஞ்சோடு சேர்ந்து தீனி தின்னுக்கிட்டே இருக்கு. குப்பையை கிளறி கிளறி புழுவை குத்தி குத்தி. சரிதானா? கோழி குஞ்சோடு இருந்தா இதுவும் குப்பையை கிளறி கிளறி புழுவை சாப்பிட்டே இருக்கு. ஒரு நாள் பெரிய கழுகு போகுது, பறந்து போகுது. இந்த குட்டி கழுகு கழுகு குட்டி பார்க்குது, இதை மாதிரியே நான் இருக்கிறேனே, இது மாதிரியே நான் ஏன் பறக்க கூடாது? செட்டி அடிச்சு அப்படியே பறந்து போச்சு. நானும் நீங்களும் we are born to fly.
Amen.
Hallelujah.
Hallelujah.
எனக்குள்ளே உங்களுக்குள்ள உயிர்த்தெழுதலின் வல்லமை இருக்குது.
Amen.
ஹalleluya.
Hallelujah.
Scratch பண்ணி பாருங்க, உங்களுக்குள்ள ஒவ்வொரு அணுலையும் உயிர்த்தெழுதலின் வல்லமை இருக்குது. ஹalleluya.